Hi friends, welcome to your TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு 7 திருக்குறளில் அருளுடைமைங்கிற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அதிகாரம் போட்டிருக்கோம். அது நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ வாங்க குறளுக்கு போயிடலாம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அருளாகிய செல்வம் வந்து செல்வத்துள் செல்வம் சொல்கிறாங்க. இதே பொருளாகிய செல்வம் வந்து பூரியார் கண்ணும் உள. இங்கே பூரியாருங்கிறது வந்து தீயவரை குறிக்குது. பொருளாகிய செல்வம் வந்து தீயவர்கிட்டையும் இருக்குது, நல்லவர்கிட்டையும் இருக்குது. ஆனால் அருளாகிய செல்வம்ங்கிறது வந்து உயர்ந்தவரிடத்தில் மட்டும்தான் இருக்குது. பொருளுங்கிறது உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஸோ இங்கே எது பெரியதுன்னா அருளாகிய செல்வம் தான் பெரியதுன்னு சொல்கிறாங்க. செல்வத்துள் எல்லாம் செல்வம் சொல்கிறாங்க. ஸோ இதோட பொருள் என்னன்னு படித்தோம்னா, பொருள்கள் ஆகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, உயர்ந்தவரிடத்தில் மட்டும் உள்ள அருளாகிய செல்வம் செல்வங்களில் சிறந்த செல்வமாகும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் குறளை சொல்கிறாங்க. இந்த அருளுடைமைங்கிறது 25வது அதிகாரம். ஸோ நம்ம போன வீடியோவில் வந்து Book source பார்த்தோம். ஸோ வாங்க இதில் போய் Book source பார்த்துட்டு வந்துட்டு மற்ற குறள்லாம் பார்க்கலாம். இந்த அருளுடைமை வந்து ஓல்டு புக் எதுலேயுமே இல்லை, 7th first டேர்மில் தான் இருக்குது. ஃபஸ்ட் டேர்மில் 2 குறள் இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட் பேஜில் போனீங்கன்னா 10 குறளுமே இருக்குது. இது அதுக்கான விளக்கம் வந்து அங்கே இல்லை, விளக்கம் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். நல்லா தெளிவாக பார்த்தாலாம் உங்களுக்கு அது க்ளீனாக புரிஞ்சிடும். சரி, இந்த 7th first டேர்மில் இருக்குதுன்னு சொன்னோம்ல, அது எந்த 2 குறள்னா இது இருக்குது பாருங்கள். இந்த 2 குறள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள்ள. நம்ம மேலே ஃபஸ்ட்டு பார்த்த குறள் தான். பொருள் வந்து அங்கே புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும், பொருட்செல்வம் இழிந்தவரிடத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் குறள் வந்து வலியார் முன் தன்னை நினைக்காத்தான் தண்ணீர் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இதோட பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒருவர் தம்மை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலிமையுடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும். ஸோ இதோட பொருள் வந்து நம்ம மேலே குறள் பார்க்கும்போது நம்ம க்ளீனாக பார்த்தோம்னா அது 10வது குறளாக இருக்கும். ஸோ அது நம்ம பார்க்கும்போது க்ளீனாக பார்த்தலாம். அதுக்கப்புறம் புக்கு பின்னாடி 10 குறள் இருக்குன்னு சொன்னால இதோ இருக்குது பாருங்கள், 1 2 10 குறளுமே புக்கு பின்னாடி, அதே புக்கு பின்னாடி இருக்குது. நீங்கள் அந்த புக்கு பின்னாடி இப்போ நம்ம சொல்கிற பொருள்லாம் நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கலாம். ஸோ வாங்க நம்ம செகண்ட் குறளுக்கான பொருள் பார்க்கலாம். செகண்ட் குறள், நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. இதோட பொருள் படிச்சுட்டு நம்ம அதை விளக்கம் சொல்லலாம். நல்ல வழியில் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். ஸோ இங்கே நல்லாற்றால், ஆள்னா இங்கே வழின்னு சொல்லுது. நல்ல வழியை நாடி நம்ம அருளை வந்து பெற வேண்டும் சொல்கிறாங்க. அந்த நல்ல வழியில நாடி அருளை பெறணும். பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நம்ம பல வழியில ஆராய்ஞ்சு பார்த்தாலும் கடைசியில் நம்மளுக்கு அருள் தான் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க, நல்ல வழியில் நம்ம ஆராய்ஞ்சு அருளை பெறணும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அப்படி இருந்தால் பல வழியில் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம். தேறினும்னா ஆராய்ந்து பார்த்தல்னு அர்த்தம். பல வழியில் நம்ம கடைசி காலத்தில் நம்மளுக்கு கடைசி காலம் வரும்போது தான் நம்மளுக்கு தெரியும், ஓ எதுவுமே நம்ம கூட இருக்காது, அருள் தான் வந்து நம்மளுக்கு நல்ல துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கடைசி காலத்தில் தான் நம்மளுக்கு வந்து அது புரிய வரும் இல்லைனா அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் தேர்ட் குறள் பார்க்கலாம்.
அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். இதோட பொருள் படிச்சிடலாம். அறியாமை ஆகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சமுடையவர்களுக்கு இல்லை. அருள் செல்வம். இங்க அருள்னா என்ன? கடவுள் பக்தி. கடவுள் பக்தி வந்து யாரோட நெஞ்சில இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த இருள் பொருந்திய அறியாமையாகிய இருள் பொருந்திய இந்த உலகத்துல வந்து துன்பங்கிறது வந்து நெருங்கா. துன்பங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே வரும் தான். ஆனால் இந்த அருள் பொருந்தியவங்களுக்கு வந்து இந்த துன்பம் வந்து அவங்கள வந்து கிட்ட கூட போகாது, அவங்க துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அந்த பொருந்திய நெஞ்சமுடையவர்களுக்கு இந்த துன்ப வாழ்க்கை வந்து கொஞ்சம் கூட போய் சேராது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் ஃபோர்த்து குறள். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இதோட பொருள் படிச்சிடலாம். எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காட்டிடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை அடைய மாட்டார்கள். இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உலகத்துல வந்து இருக்கிறதுலே கொடுமையான ஒன்று அப்படின்னா வந்து உயிர் பயம்தான். நம்ம எல்லாருக்குமே அந்த உயிர் பயம் வந்து இருக்கும். அது வந்து எப்போ உயிர் போகும் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த உயிர் பயங்கிறது இந்த உலகத்துல எல்லாருக்குமே இருக்கிறது தான். இந்த உயிர் பயம் வந்து எல்லாருக்குமே கடைசி காலகட்டத்தில் வரும். ஆனால் இந்த உயிர் பயம் யாருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இந்த உலகத்துல எல்லா உயிர்களத்திலையும் கருணை கொண்டு அவற்றை காத்திட்டு கடமையாக கொண்ட சான்றோர்கள் வந்து அந்த அருளை பின்பற்றி வாழ்ந்த சான்றோர்களுக்கு வந்து தமது உயிரை பற்றி கூட கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக ஒரு ரிவிஷன் பார்க்கும்போது எல்லாத்தையும் ஒரு ஒரு வாட்டி பார்த்தலாம். நெக்ஸ்ட் குறள் போயிடலாம். ஃபிஃப்த்து, அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலங்கரி. அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலங்கரி. இங்கே அல்லல்னா என்ன நம்மளுக்கே தெரியும். அல்லல்ங்கிறது துன்பம். அருளாழ்வார்க்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அருள் நிறைஞ்சவர்களுக்கு இங்கே துன்பம் இல்லை. முதல் லைன்லேயே நம்மளுக்கு புரிஞ்சிடுச்சு, அருள் நிறைந்தவர்களுக்கு துன்பம் இல்லை. அது எதுனா வழி வழங்கும். வழி என்பது வந்து காற்று குறிக்கும். வழி வழங்கும் மல்லன் மாஞாலங்கரி. இங்கே மாஞாலம், ஞாலம்னா என்ன? உலகம். மாஞாலம்னா பெரிய உலகம். இந்த மல்லன்னா வளம் பொருந்திய, இந்த வளம் பொருந்திய மிகப்பெரிய பூமியில காற்று இருக்கு. ஸோ இங்கே அருள் நிறைந்தவங்களுக்கு துன்பம் இல்லைன்னு எப்படி நம்ம சொல்கிறோன்னா, இந்த பூமியில வாழ்கிறவங்களே அதுக்கு சான்று அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வள்ளல் பெரிய மிகப்பெரிய இந்த வளம் பொருந்திய உலகத்தில் காற்று நிரம்பி இந்த உலகத்தில் வந்து வாழும் அருள் நிறைந்தவர்களுக்கு தான் துன்பம் இல்லாமல் இருக்கிறது தான் இதுக்கு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் என்ன படித்தோன்னா, அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை, காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்று ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அருள் நிறைஞ்சவங்களுக்கு துன்பம் இல்லை, அவங்கள வந்து இந்த பூமியிலே நம்ம பார்க்கலான்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து குறள் போயிடலாம்.
பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் படிச்சிடலாம். அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளை செய்து நடப்பவர்களை உறுதி பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பொருள் நீங்கி பொச்சாந்தார். பொச்சாந்தார்னா என்னென்னா தீய வழியில் செல்றவரை தான் பொச்சாந்தார்னு சொல்லுவோம். இந்த உலகத்தில் பொருள், நம்ம கிட்ட இருக்கிற பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து அதெல்லாம் நீங்கி தீய வழியில் செல்றாருன்னா அவர் வந்து எப்படி அது சென்றிருப்பார்னா, அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், தன்னோட கடவுள் பக்தி அருளை நீங்கி அல்லவைனா தீயவைன்னு சொன்னோம். அல்லவை தீய செயல்களை வந்து செஞ்சிருப்பார் பாருங்க. அவருக்கு தான் பொருள் நீங்கி தன்னோட பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே வந்து அவர் எப்போ அருள்லேருந்து நீங்கி செல்றாரோ அப்போ வந்து அவருக்கு எல்லாமே வந்து விலகி செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அருள் இல்லாதவருக்கு வந்து அருள் இல்லாதவரோட பொருள், உறுதி பொருள் எதுவுமே வந்து அவர்கிட்ட இருக்காது. எப்போனா அறத்திலிருந்து அவர் நீங்கி தன்னோட குறிக்கோளை மறந்து செயல்படும் போது அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் குறள், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. ஸோ இங்கே பொருள் என்னன்னா, பொருள் இல்லாதவருக்கு இப்பூ உலகம் இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவருக்கு மேலுலகம் இன்பம் இல்லை. ஸோ இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம கிட்ட இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்ம கிட்ட பொருள் இல்லைன்னா நம்மளால் ஒரு காசு பணம் பொருள் இல்லைன்னா நம்மளால் வந்து இன்பமாக வாழ முடியாது. இந்த உலகத்தில் அது வந்து ஒரு நியதி தான், நியதியாக ஆயிடுச்சு. நம்ம கிட்ட காசு இல்லைன்னா நம்மளால் அந்த அளவு காசு இருக்கிறவங்க அளவுக்கு நம்மளோட ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ முடியாதுங்கிறது ஒரு நியதி ஆயிடுச்சு. அதேமாரி தான் அருள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அருள் இல்லாதவங்களுக்கு வந்து இங்கேயும் நல்லா இருக்க மாட்டாங்க. அதே வந்து அவங்க மேல் உலகம் போனாங்கன்னா அங்கேயும் வந்து அவங்களுக்கு இன்பம் இல்லை அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். அதான் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படின்னு சொல்றாரு. எய்த்து குறள், பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றதால் அரிது. ஸோ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொருள் படிச்சிடலாம். பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடி பெறலாம், அருளை இழந்தவர் இழந்ததுதான் மீண்டும் பெற இயலாது. இப்போ வந்து நம்ம பொருளற்றார் பூப்பார் ஒரு கால், இப்போ ஒரு காலத்தில் நம்மளுக்கு இருந்த செல்வம்லாம் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா, செல்வம் நம்ம கிட்ட இருக்கிற பணம் எல்லாமே இழந்துட்டோம்னா நம்ம ஒரு காலத்தில் இந்த வாழும் போதே நம்ம வந்து அதை மீண்டும் அடைஞ்சிடலாம், அந்த செல்வத்தை வந்து மீண்டுமே அதை தேடி நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதே வந்து நம்ம அருளை வந்து இழந்துட்டோம்னா அது வந்து இங்கே இருக்கும்போது இழந்துட்டோம்னா இழந்தது இழந்தது தான், அதை மீண்டும் வந்து பெற இயலாது. பொருளை வந்து நம்ம தேடி சேர்த்துடலாம், ஆனால் வந்து அருள் இழந்துட்டா நம்மளால் மீண்டும் அதை பெற முடியாது. இங்கே அரிதுன்னு சொல்கிறாரு, அது வந்து கஷ்டம்தான், நம்ம அருளை வந்து பெறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து நைன்த் குறள், தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். பொருள் படிச்சிடலாம். அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அது போலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். இதோட பொருள், அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டறிய முடியுமா? அது போலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலுக்கு அறச்செயலும் இருக்கும். சரி, இங்கே வந்து தெருள்னா என்ன? ஞானம். அருள், தெருள், மருள் நம்ம படிச்சிருப்போம். தெருள் என்பது வந்து ஞானம் சொல்றாங்க. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால். இப்போ ஒருத்தன் அறிவில்லாதவன் வந்து ஒரு நூல் அறிவில்லாதவன் படித்து ஒன்று ஒரு உண்மை பொருள், அந்த நூலில் இருக்கிற உண்மையான பொருள் அவன் கண்டுட்டான் அப்படின்னு சொன்னால் நம்மளால் அதை நம்ப முடியுமா? அது வந்து சாத்தியமே இல்லை. அவன் வந்து அவனால் அறிவில்லாதவன் வந்து ஒரு நூலின் அந்த மெய்ப்பொருளை வந்து கண்டறியது வந்து அரிது தான், அது சாத்தியம் இல்லாதது. அது போல தான் அருள் இல்லாதவன் செய்கிற அறச்செயலுமே இருக்கும். அது போல தான் நம்மளால் இதை நம்ப முடியாத மாரி தான் அருள் இல்லாதவன் செய்கிற அறமும் வந்து நம்மளால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் 10th குறள், வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இதோட பொருள், அருள் இல்லாதவன் தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைக்க வேண்டும். இப்போ நம்ம வந்து வலிமை மிகுந்த நம்ம வந்து ஒருத்தங்க இப்போ வலிமை நம்மளோட ஒருத்தங்க வலிமையாக இருக்காங்க, அவங்க வந்து நம்மளை துன்புறுத்த நினைச்சாங்கன்னா நம்ம என்ன நினைப்போம்? என்னடா இவன் இவ்வளோ பெருசாக இருக்கிறான், நம்ம கிட்ட வந்து இப்படி பண்ண போகிறானே அப்படின்னு நினைப்போம். அது போல தான் அப்படி நம்ம நினைக்கிறோம்ல, அது போல தான் நம்ம ஒருத்தங்க நம்மளோட வலிமை குறைஞ்சவங்க கிட்ட போய் நம்ம ஏதாவது சண்டை போடுமோ ஏதோ போடும்போது அப்போ நம்ம நினச்சி பார்க்கணும், நம்ம இப்படி போகிறோம் இது நல்லதா அப்படின்னு சொல்லி. நம்ம ஒருத்தவங்க வலிமையானவங்க வரும்போது நம்மளுக்கு ஒரு நியாயமோ, நம்ம ஒரு வலிமை குறைந்தவங்க கிட்ட போகும்போது நம்ம ஒரு நியாயமும் வச்சுக்க கூடாது. அதுதான் சொல்கிறாங்க, தன்னை விட மெலிந்தவர் மேல் துன்புறுத்த செல்லும் போது தன்னை விட வலியவரின், வலிவர்னா வலிமையானவர் முன் தானஞ்சி நிற்கும் நிலைமை வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட 10 முடிஞ்சிச்சு. அந்த 10 குறளும் ஈஸியாக கடகடன்னு பார்த்துன்னு வந்துடலாம் இப்போ. ஓகே, ஃபர்ஸ்ட் அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உளன்னு சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்க, அருளாகிய செல்வம் தான் செல்வத்திலும் எல்லாம் செல்வம். ஆனா பொருளாகிய செல்வம் வந்து பூரியார்னா தீமை செய்வர், தீமையானவர்கள் கிட்ட கூட அந்த பொருளாகிய செல்வம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாங்க. நெக்ஸ்ட், நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேடிடும் அஃதே துணை. நல்ல வழி நாடி அருளை வந்து பெற்றுக்கொள்ளணும், நல்ல வழியில போய் அருளை வந்து பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம பல பல வழிகளில் தேடி பார்த்து தேடி பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்தாலும் நம்மளுக்கு கடைசியாக என்ன தெரியும்னா, அருள் தான் நம்மளுக்கு கடைசியில் துணையாக இருக்கும்னு சொல்லி நம்மளுக்கு அது தெரிய வரும் அப்படின்னு சொல்லி செகண்ட் குறளில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் வந்து அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அருள் இந்த கருணை, கடவுள் பக்தி கருணை அது உள்ளவர்களுக்கு அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் வந்து துன்பங்கிறது வந்து நம்மளை நிச்சயம் வந்து அண்டாது அப்படின்னு சொல்லி மூணாவது குறளில் சொல்கிறாங்க. நாலாவது வந்து மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. என்ன சொல்றாங்கன்னா, எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு இந்த அருள் நிறைந்து வாழ்ற மக்களுக்கு வந்து இந்த உலகத்துல உயிரை பற்ற கவலை வந்து இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. கவலையில பெரிய கவலை உயிர் கவலை. ஆனா வந்து இந்த அருளுடையவர்கள் வந்து அந்த உயிரை பத்தி கவலை அடைய மாட்டார்கள்னு சொல்லி நாலாவது குறள்ல சொல்றாங்க. அஞ்சாவது, அல்லல் அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலங்கரி. அல்லல்னா துன்பம், துன்பம்ங்கிறது வந்து இந்த அருள் நிறைந்தவர்களுக்கு இல்லை. ஏன்னா வழி வழங்கும் காற்று, இந்த மாபெரும் வளம் பொருந்திய மிகப்பெரிய பூமி, காற்று நிறைந்த பூமியில வாழ்ற மக்கள், அருள் நிறைந்த மக்கள் தான் இதற்கு சான்று. அவங்க துன்பம் இல்லாம வாழ்றது தான் இதற்கு சான்றுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். இங்க பொருள்ங்கிறது வந்து கருணை இல்லாமல் தீய செயல்களை செய்பவர்களுக்கு வந்து வாழ்வில் வந்து கடமையை மறந்தவர்களாகவே கருதப்படுவார்கள். அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு குறிக்கோளே இல்லாம சுத்துறாங்களாக மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட பொருள், தன்னோட ஆஸ்தி அந்தஸ்து எல்லாமே வந்து தன் தீய வழியிலால வந்து அவங்க இழந்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு அருள் நிறைந்த வழியில செல்லாம தீய வழியில செய்ததுனால அவங்களோட குறிக்கோளை மறந்து அவங்களோட எல்லாமே வந்து அவங்க இழந்துருவாங்கன்னு சொல்லி ஆறாவது குறள்ல சொல்றாங்க. நெக்ஸ்ட் 7 வந்து அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. ஸோ இங்கே பொருள் இல்லைன்னா நம்மளால இந்த பூ உலகத்துல வந்து நம்மளால ஒழுங்கா ஒரு சந்தோஷமா வாழ முடியாது, நல்வாழ்க்கையை வந்து நம்மளால நடத்த முடியாது. அது போல அருள் இல்லைன்னா நம்மளால மேலுலகத்துல சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏழாவது குறள்ல சொல்றாங்க. நெக்ஸ்ட் 8 வந்து பொருளற்றார் பூப்பார் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றதால் அரிது. இங்கே என்னன்னா உங்க பொருள், இங்கே நம்ம வந்து இந்த உலகத்துல பொருள் செல்வம் எல்லாத்தையும் இழந்துட்டோம்னா அதை மீண்டும் தேடி அதை பெற்றுக்கொள்ளலாம். அதே வந்து நம்ம அருளை இழந்துட்டோம்னா அது இழந்தது தான், மீண்டும் பெற வந்து அரிது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நெக்ஸ்ட் தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இப்போ ஒருத்தன் அறிவு தெளிவு இல்லாத ஒருத்தன் வந்து ஒரு நூலை படித்து அதில் இருக்கிறத அவன் உண்மையை புரிஞ்சு கொண்டுட்டான்னு சொன்னால் நம்மளால நம்ப முடியுமா? முடியாது. பொருளை கண்டறிய முடியாது, ஆனாலே முடியாது. அது போல தான் அருள் இல்லாதவன் செய்கிற அறச்செயலுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். நெக்ஸ்ட் லாஸ்ட் வந்து 10th வலியார் முன் தன்னை நினைக்காத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. நம்மளோட வலிமை மிகுந்தவர்கள் நம்மளை வந்து தாக்க முற்படும் போது நம்ம எப்படி துன்பப்படுவோமோ அது போல் நம்ம வந்து நம்மளை விட வலிமை குறைந்தவர்களை போய் தாக்க முற்படும் போது நம்ம அதை நினச்சி பார்க்கணும், நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு தொகுப்பாக, ஒரு லாஸ்ட்டாக ஒரு தொகுப்பு மாதிரி பார்த்தலாம். இதோட சுருக்கம், இந்த அருளுடைமைங்கிற அதிகாரம் 25ஓட சுருக்கம் என்னன்னா, கருணையோடு வாழ்வது மனித வாழ்வில் முக்கிய கடமையாகும். அருள்ங்கிறது கருணை, கருணையோடு வாழ்வது மனித வாழ்வில் முக்கிய கடமையாகும். இதுல வள்ளுவன் என்ன நீதியா சொல்றாருன்னா, கருணை காட்டு, மற்றவங்களுக்கு அருள் காட்டு, இல்லைன்னா கருணை காட்டு, இதுதான். நெக்ஸ்ட் இதோட தொகுப்பு என்னன்னு பார்த்துடலாமா? அருள் என்கிற கருணையுடன் பிற உயிர்களுக்கு உதவ வேண்டியது கடமையாகும். அதுவே நல்வாழ்விற்கு துணை நிற்கும் நட்பண்பு. கருணையே உண்மையான செல்வம். அதை இழந்தால் மீண்டும் அடைய முடியாது. கருணையற்று வாழ்ந்து முடித்தால் மேலுலகத்திலும் துன்பம் தொடரும். ஆகவே எல்லா உயிர்களுக்கும் கருணை காட்டி வாழ வேண்டும். இதுதான் இதோட இந்த குறளுக்கான 10 விளக்கமே முடிஞ்சிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் அதிகாரம் இன்னும் கூடிய கூடிய விரைவில் போட்டுடலாம். இந்த வீடியோட PDF file உங்களுக்கு வேணும்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம், அதில் நம்ம இதை போஸ்ட் பண்ணிவிடுவோம், நீங்கள் அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோஸ் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலுக்கு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் போய் பாருங்கள். And thank you. Previous year question topic wise வேணுன்னா அதுவும் நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்க்கலாம். Subscribe to our channel friends. And உங்களோட ஆஸ்பிரன்ஸ் ஃப்ரெண்டுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.